அயோத்தி மசூதி திட்டம் நிராகரிப்பு, அதிர்ச்சி தகவல் வெளியீடு. அயோத்தியில் மசூதி கட்டும் திட்டம் நிராகரிக்கப்பட்டிருப்பது தொடர்பாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. பாபர் மசூதி வழக்கில் உச்ச நீதிமன்றம் வழங்கிய இறுதித் தீர்ப்பின் அடிப்படையில் அயோத்தியில் புதிய மசூதி அமைக்கும் திட்டம் முன்னெடுக்கப்பட்டு வந்தது. ஆனால் தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் கீழ் RTI எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு வழங்கப்பட்ட பதிலில் அயோத்தி மேம்பாட்டு ஆணையம் ADA முக்கியமான விவரங்களை வெளிப்படுத்தியுள்ளது. செப்டம்பர் 16ஆம் தேதியிட்ட கடிதத்தில் பொதுப்பணித்துறை, மாசு கட்டுப்பாட்டு வாரியம், சிவில் விமான போக்குவரத்து துறை, நீர்ப்பாசனத்துறை, வருவாய்த்துறை, நகராட்சி மற்றும் தீயணைப்பு சேவைகள் உள்ளிட்ட பல்வேறு அரசு துறைகளிடமிருந்து தேவையான அனுமதிகள் பெறப்படாததால் மசூதி அறக்கட்டளையின் விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டதாக ஆணையம் அறிவித்துள்ளது. இந்த தகவல் முதன் முதலில் The Wire ஆங்கில இணையதளத்தில் வெளிவந்துள்ளது. அயோத்தி மசூதி கட்டுமான விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டது குறித்த இந்த முன்னேற்றம் நாட்டின் அரசியல் மற்றும் சமூக வட்டாரங்களில் பெரும் அதிர்வை ஏற்படுத்தியுள்ளது.